ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, என்னிடம் மனம் உருகி வேண்டியது எல்லாம் எப்போது நடக்கும், என் வாழ்வில் நிம்மதி சந்தோஷம் என்று வரும் என்று காத்து கொண்டிருக்கிறாய். உனக்கு எத்தனை எதிர்பார்ப்புகள் உள்ளது, எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அதை துளி கூட வெளிக்காட்டாமல் உன் மனதிற்குள் போட்டு அழுது கொண்டிருக்கிறாய். உன் மனதில் நிம்மதியும் சந்தோஷத்தையும் நீ மறந்துவிட்டாய். மற்றவர்களிடம் சொன்னால் மதிப்பு குறைந்துவிடும், மற்றவர்கள் ஆறுதல் சொல்கிறேன் என்று இன்னும் மன கஷ்டத்தை ஏற்படுத்துவார்கள் என்று உன் மனதிலேயே வைத்து கொண்டிருக்கிறாய். இதனாலேயே உன் உடல் ஆரோக்கியமும் கெடுகிறது. சரியாக சாப்பிடாமல் இருக்கிறாய். நீயோ உடல் மெலிந்து முகம் சோர்வாக இருக்கிறது. தங்கமே, எதையோ நீ இழந்து விட்டது போல கவலையாக இருக்கிறாய். உன்னிடம் யாராவது பேசினாலும் நீ அவர்களிடம் சரியாக பேசுவதில்லை, கோபத்துடன் பேசி விடுகிறாய். என் மனதை புரிந்து கொண்டு யார் எனக்கு மன நிம்மதியை தருவார்கள் என்று நினைக்கிறாய். உன்னை புரிந்து கொண்டு இருப்பது உன் வாராகி அம்மன்தான். உன் வாழ்வில் நடக்கின்றதை தெரிந்து கொண்டு இருப்பதும் நான் தான். உனக்கான நல்ல மாற்றங்களை உன் வாழ்வில் உன் சந்தோஷத்திற்கு நான் உனக்காக தீர்மானித்துள்ளேன். தங்கமே, உன் கவலைகள் எல்லாம் காணாமல் சென்றுவிடும். இனி நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் நிலையான வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். என்னிடம் மனம் உருகி கேட்டது எல்லாமே உனக்கு கிடைக்கும். உன் நல்ல குணத்திற்கு எல்லாமே கூடி வரப்போகிறது. தங்கமே, எப்போதும் உனக்கு நீ எதை செய்தாலும் தோல்வியும் ஏமாற்றங்களும் இருக்கின்றதே என்று நினைக்கிறாய். கவலைப்படாதே, இனிதான் நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். உன் வாழ்வில் நல்ல மாற்றங்களை நான் கொண்டு வருவேன். உன் வாழ்வில் இருக்கும் இருளை அகற்றுவேன். ஒளிமயமான மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையை கூடிய விரைவில் உன் வாராகி அம்மா உனக்கு வரமாக நான் தரப்போகிறேன். தங்கமே, வாழ்வில் ஏற்றமும் தாழ்வும் இரண்டும் கலந்து தான் இருக்கும். ஒவ்வொரு வாழ்விலும் நடந்து கொண்டிருக்கிறது. நீ படும் கஷ்டங்களை பார்த்து கொண்டு பிரச்சனை தீர தீர்வை நான் தராமல் விட்டுவிட மாட்டேன். நடப்பது எல்லாமே நன்மைக்கென்று உன் மனதை தைரியப்படுத்திக் கொள். தங்கமே, உன் நம்பிக்கையும் உன் தைரியம் உன் பொறுமை இது மூன்றும் தான். இதையெல்லாம் கடந்து உன் வாழ்வில் வெற்றி பெற இந்த மூன்றையும் நீ பின்பற்ற வேண்டும்.
இப்போது வேண்டுமானால் உன் வாழ்வில் சோதனைகள் கஷ்டங்கள் ஏற்படலாம். இந்த நிலை தொடராது. இதை நான் தொடரவும் விடமாட்டேன். உன் வாழ்க்கையை நான் பிரகாசமாக மாற்றி உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். இதை யாராலும் தடுக்க முடியாது, மாற்றவும் முடியாது. தங்கமே, உன் வாழ்வில் நடக்கும் இந்த சோதனைகளை நினைத்து கொண்டு கவலைப்படுவதை விட்டுவிடு. எல்லோரும் வாழ்விலும் பிரச்சனைகள் இருக்கும். நடப்பதை வைத்துக்கொண்டு கடைசி வரை இதே நிலைதான் இருக்குமோ என்று நினைக்காதே. ஒவ்வொரு பிள்ளைகளின் கண்ணீரை துடைத்து உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றி உங்களை மகிழ்ச்சியாக எந்த குறையும் இல்லாமல் வாழ வைப்பேன். பொறுமையாக காத்திரு. உனக்கானது கண்டிப்பாக உன்னிடம் சேரும். மற்றவர்கள் போல நானும் சந்தோஷமாக வாழ்ந்திடுவேனா என்று ஏங்கி தவிக்காதே. தங்கமே, கண்டிப்பாக நீயும் இவர்களைப் போல மகிழ்ச்சியாக உன்னை வாழ வைக்க உன் வாராகி அம்மன் நான் இருக்கிறேன். உனக்கு நல்லதை தேர்ந்தெடுத்து அதை உன்னிடம் சேர்ப்பேன். மற்றவர்களை உன்னை கண்டு வியக்கும்படி உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வருவேன். மற்றவர்களைக் கண்டு ஏங்கி உன் உடலை மனக்கவலையும் ஏற்படுத்தி கொள்ளாதே. நம்பிக்கையுடன் இரு என் மீது. நம்பிக்கை உனக்கு என் மீது குறைந்துவிட்டால் உன்னால் எதையும் நீ விரும்பியது எதுவும் பெற முடியாது. தங்கமே, எப்படிப்பட்ட எவ்வளவு கடினமான சூழ்நிலை இப்போது உனக்கு இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு நாள் இது எல்லாம் நான் மாற்றி உன் சந்தோஷம் எதுவோ அதை மட்டும் உன் வாழ்வில் கொண்டு வருவேன். எல்லாமே மாறும். உன் கஷ்டங்கள், உன் கண்ணீர், உன் மனக்கவலை இது எல்லாம் உன் வாராகி அம்மன் கண் பார்வையில் இது எல்லாம் இன்றோடு கடந்து போகும். வசதி நிறைந்த வாழ்க்கையை வாழ்பவர்கள் கீழே கூட வரலாம். கீழே இருப்பவர்கள் மேலே உயர்ந்து வசதியான வாழ்க்கையை வாழலாம். கீழே இருப்பவர்கள் இப்படியே இருந்துவிட மாட்டார்கள். ஒரு நாள் உயர்ந்து வரத்தான் நீயும் போகிறாய். உன் வாழ்வில் நான் சொன்னது எல்லாம் நடந்த பிறகு உன் வாராகி அம்மாவுக்கு நன்றி சொல்லத்தான் போகிறாய். உன் வாழ்க்கை மாறவில்லையே, அப்படியே இருக்கின்றதே என்று கவலைப்படாதே தங்கமே. பொறுமையாக நீ காத்திருந்தால் கண்டிப்பாக உன் வாழ்க்கை முழு மகிழ்ச்சி நிறைந்ததாகவும் நிலையான சந்தோஷத்தையும் எந்த குறையும் இல்லாமல் உன்னை வாழ வைப்பேன். தங்கமே, என்றும் உன் மனதில் நல்லதை மட்டும் நினைத்துக்கொள். எல்லாம் நல்லதாகவே உன் வாழ்வில் நடக்கும்.
உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.